மனித மூளையின் கட்டுப்பாட்டு மையம் எது? ஏ சிறுமூளை, பி பெரிய மூளை, சி மஜ்ஜை, டி நரம்புகள். சரியான பதில் பி பெரிய மூளை. தாவரங்களில் நீர் மற்றும் கனிமங்களை கடத்தும் திசு எது? ஏ phloem, B xylem, C தோல் திசு, டி மென்மையான திசு. சரியான பதில் பி சைலம். வெப்பத்தை அளக்கும் கருவி எது? A barometer, B anemometer, C thermometer, D hygrometer. சரியான பதில் சி தெர்மாமீட்டர். சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள் எது? ஏ பூமி, பி செவ்வாய், சி சனி, டி வியாழன். சரியான பதில் டி வியாழன். மனித உடலில் இரத்தத்தை சுத்திகரிக்கும் உறுப்பு எது? ஏ இதயம், பி நுரையீரல், சி சிறுநீரகம், டி கல்லீரல். சரியான பதில் சி சிறுநீரகம். மின்சாரம் ஓட உதவும் பொருட்கள் என்னவென அழைக்கப்படுகின்றன? ஏ தடுப்பிகள், பி கடத்திகள், சி ஒடுக்கிகள், டி நுண்ணியவை. சரியான பதில் பி கடத்திகள். காற்றில் அதிகமாக உள்ள வாயு எது? A oxygen, B carbon dioxide, C nitrogen, D hydrogen. சரியான பதில் சி நைட்ரஜன். மனித உடலில் எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனை? ஏ 196, பி 206, சி 210, டி 216. சரியான பதில் பி 206. மின்சாரம் அளவிட பயன்படும் கருவி எது? A volt meter, B anemometer, C barometer, D hygrometer. சரியான பதில் ஏ வோல்ட் மீட்டர். ஒலியை உருவாக்கும் அடிப்படை காரணம் என்ன? ஏ ஒளி, பி அதிர்வு, சி வெப்பம், டி அழுத்தம். சரியான பதில் பி அதிர்வு.